அமாவாசைதோறும் அங்காளம்மனுக்கு ஏன் ஊஞ்சல் உற்சவம் தெரியுமா?
அந்தரத்து உச்சியிலே ஆடுகின்றார் அங்காளம்மா.
அம்மா தாயே, அந்த உச்சியிலே ஆடுகின்றார் அங்காளம்மா.
angalamman கோவில் என்றதும் மேல்மலையனூர் தான் உடனே அனைவருக்கும் நினைவுக்கு வரும். இங்கு மாதந்தோறும் நடைபெறும் அமாவாசை அன்று நடைபெறும் ஊஞ்சல் உற்சவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் இத்தனை தெய்வங்களை தவிர்த்து அங்காளம்மனுக்கு மட்டும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது தெரியுமா? அதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா. அடியம்மா அங்காளி திரும்பி பாரம்மா.
அங்கா அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா என் தாயாரே, அங்காளி திரும்பி பாரம்மா.
பிரம்மனின் ஒரு தலையை கொய்ததால் சிவன் கையில் அந்த கபாலம் ஒட்டி கொண்டது. இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதையடுத்து மலையனூரில் புற்றில் வீற்றிருந்த angalamman விஸ்வரூபம் எடுத்து தனது காலால் பிரம்ம கபாலத்தை மிதித்து பூமிக்குள் அழுத்தி சிவனுக்கு ஏற்பட்டிருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கினார். அதன் பிறகே சிவபெருமானுக்கு பாப விமோச்சனம் கிடைத்தது. ஆனால் விஸ்வரூபம் எடுத்த அங்காளம்மனின் சீற்றமும் ஆக்ரோஷமும் குறையவே இல்லை. அது மட்டுமன்றி தன்னை நாடி தேடி வரும் ஒவ்வொரு பக்தனையும் பிடித்துள்ள தீய சக்திகளையும் angalamman வீறு கொண்டு அழிக்கின்றாள் என்பதை பக்தர்கள் முழுமையாக நம்புகிறார்கள். இப்படி தினந்தினம் தீய சக்திகளை விரட்ட ஆங்காரம் கொள்ளும் அம்மனை அமைதிப்படுத்தி சாந்தம் செய்யவே அமாவாசை நள்ளிரவு அவளை ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டுகிறார்கள். இதைத்தான் ஊஞ்சல் உற்சவம் என்று அழைக்கின்றார்கள்.
எல்லையிலே ஆடுறா
அம்மா
சடையா சடவிரித்து சர்ப்பமடி வாழ்ந்து
தாயே தாயே
malayanur angalamma ஆடுறா. ஓடியம்மா
தாயே,
அம்மா அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, melmalayanur சுடலை விளை ஆடுறா.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, மேல் மலையனூர் சுடலை விளையாடுறா.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, மலையனூர் சுடலை விளை ஆடுறா.
ஆடுறா.
டேய்
ஏ அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, மேல் மலையனூர் சுடலை விளையாடுறா.
தூக்கத்துக்கு அழும் குழந்தைகளை தொட்டிலில் போட்டு தாலாட்டியதும் அடுத்த வினாடியே அமைதி கொண்டு குழந்தைகள் தூங்கி விடுவார்கள். அதுபோலத்தான் அங்காளம்மனை தொட்டிலில் வைத்து தாலாட்ட தாலாட்ட அவள் மனம் அமைதி பெற்று குளிர்ந்து போவதாக ஐதீகம். இந்த தாலாட்டு நடைபெறும் போது அங்காளம்மனை புகழ்ந்து பாடுவார்கள். இது அம்மனை மேலும் மகிழ்ச்சி கொள்ள செய்யும் என்று கூறுகிறார்கள். இத்தகைய சமயத்தில் நாம் அங்காளம்மனை வழிபட வேண்டும் என்பதுதான் முக்கியம். அந்த நேரத்தில் அம்மனின் அருளை பெறவே அமாவாசை தோறும் மேல்மலையனூர் தலம் நோக்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் படையெடுத்தபடி உள்ளனர். அம்மனின் ஊஞ்சல் உற்சவத்தை காண நெடுந்தொலைவிலிருந்து வந்து செல்லும் பக்தர்கள் மனமகிழ்ந்து அமைதி பெற்று செல்கிறார்கள். angalamman ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அந்த அமைதியை கொடுத்து கொண்டிருக்கின்றாள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். உங்களுக்கும் வாய்ப்பு அமைய பெறும்போது ஒரு அமாவாசை தினத்தில் மேல்மலையனூர் சென்று அம்மனை வழிபட்டு அளவில்லாத ஆனந்தத்தை அடையுங்கள்.
அம்மா
உனையன்றி துணை ஏதம்மா, உனை விட்ட கதி ஏதம்மா.
தாயே ஆத்தாலே கண் பாரம்மா, உன்னை விட்ட கதி ஏதம்மா. ஆத்தாலே கண் பாரம்மா, உன்னை விட்ட கதி ஏதம்மா.
உன்னை நான் மறக்கலையே, என்ன நீ மறக்கலையா?
அம்மா ஆத்தாலே கண் பாரம்மா, அம்மா உன்னை விட்ட கதி ஏதம்மா.
உன்னை நான் மறக்கலையே, அம்மா என்ன நீ மறக்கலையா?
ஆத்தாலே கண் பாரம்மா, உன்னை விட்ட கதி ஏதம்மா.